சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனின் சிட்சைக்கு விட்டு கொடுத்தல் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். பழைய ஏற்பாட்டில் பெலிஸ்தரை பயப்படுத்தி முறியடிக்க சிம்சோன் என்ற மனிதன் மூலம் தேவன் தம்மை வெளிப்படுத்த முடிவு செய்தார். இஸ்ரவேல் மக்களை பாதுகாக்க அவன் நியாயாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டான். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதன் மீது இறங்குவதற்கு கர்த்தர் பல கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறார். இது சிம்சோன் மீது மட்டுமல்ல, சிம்சோன் பிறப்பதற்கு முன்பு அவனது பெற்றோருக்கும் கொடுக்கப்பட்டது. மனோவா தம்பதியினர் திராட்சை ரசமும் மதுபானமும் குடியாத படிக்கும் தீட்டானது ஒன்றும் புசியாத படிக்கும் எச்சரிக்கையாயிருக்க கட்டளையிடப்பட்டது. இந்த விசேஷித்த குழந்தையை இவ்வுலகிற்கு கொண்டு வர சிம்சோனின் பெற்றோர் இந்த கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டியிருந்ததால் அவர்கள் அதை பின்பற்றினர். எளிமையான சொற்களில் கூற வேண்டுமெனில், பிறப்பு முதல் அவனது தலையில் எந்த சவர கத்தியும் படக்கூடாத ஒரு நசரேயனை கொண்டு வர கர்த்தர் விரும்பினார். சிம்சோன் வளர ஆரம்பித்த போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவத் துவங்கினார் என்று வேதாகமம் கூறுகிறது. இதை நியாயாதிபதிகள் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் நாம் காணலாம். ஏசாயா பதினோராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தின்படி இயேசு கிறிஸ்துவின் மீது இருந்த ஏழு மடங்கு அபிஷேகங்களில் ஒன்றான வல்லமையின் ஆவியானவர் பெலிஸ்தியரை விரட்ட சிம்சோன் மீது இறங்க விரும்பினார். எப்போதும் இந்த உலகத்தின் மாம்ச ஆசைகளை திருப்தி செய்ய ஏங்கும் ஒரு மனிதனை தேவன் தன்னுடைய பணிக்கு பயன்படுத்துவது ஒரு கடினமான காரியமாகும். பெண்கள் மீது அவன் கொண்டிருந்த பலவீனத்தின் நிமித்தம் தெலிலாளிடம் தன்னுடைய வல்லமையை பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொண்டதனால் சிம்சோன் தன்னுடைய எதிரிகளான பெலிஸ்தியர்களின் வலையில் எளிதாக சிக்கிக்கொண்டான். கர்த்தர் எதிர்பார்த்த ஒழுங்கு சிம்சோனுடைய வாழ்க்கையில் குறைவாக காணப்பட்டதால் அவன் தன் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக இழந்து இறுதியில் தனது பார்வையையும் இழந்து பெலிஸ்தியருக்கு கேலிக்குரிய ஒரு பொருளாக மாறினான். இப்போது நான் உங்களுக்கு புதிய ஏற்பாட்டில் யோவான் ஸ்நானகன் என்ற பெயருடைய மற்றொரு நசரேயனை பற்றி சொல்ல விரும்புகிறேன். சிம்சோனால் முடியாததை யோவான் ஸ்நானகனால் செய்ய முடிந்தது. வனாந்திரத்தில் பரிசுத்த ஆவியானவரால் ஒழுங்குபடுத்தப்பட தன்னை அர்ப்பணித்ததால் தான் யோவான் ஸ்நானகன் தனது அழைப்பை நிறைவேற்ற முடிந்தது. ஆனால் சிம்சோன் தோல்வியின்றி தொடர்ச்சியான வெற்றி பாதையில் அவனை வழிநடத்த பரிசுத்த ஆவியானவரை அனுமதிக்கவில்லை. ஒரு சீஷனானவன் பரிசுத்த ஆவியானவர் தன் மீது தங்கி அவர் செய்ய விரும்பும் வேலையை நிறைவேற்ற ஆவியானவரால் சீர்படுத்தி வழிநடத்தப்பட வேண்டும். இன்று ஒரு கேள்வியுடன் நிறைவு செய்ய விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை பயன்படுத்தும்படி அவருடைய சீர்படுத்தும் சிட்சைக்கு நாம் நம்மை அனுமதிக்கிறோமா? நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கிறேனே இந்த வேளை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுவீர். சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும், ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்குவீர். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.